Tube Tamil வணக்கம். உக்ரைன் போர்க்களத்தில் நிற்கின்ற வடகொரிய படைகள் பெருந்தொகையாக மடிந்திருப்பதாக அமெரிக்காவினுடைய பெயர் குறிப்பிட விரும்பாத அதிகாரி ஒருவர் கூறியதாக அதை மேற்கோள் காட்டி பெர்லின்ஸ்கு டிதினவில் செய்தி வெளியாகி இருக்கின்றது. வடகொரிய படைகள் நூற்று கணக்கில் எதற்காக மரணமடைகின்றார்கள் என்ற கேள்விக்கு முதலாவது விடை அவர்களுக்கு போர் பயிற்சி போதியதாக இல்லை. இரண்டாவது விடை அவர்கள் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற உக்ரைனின் பின்னால் இருந்து நேட்டோ படைகள் நடத்தி கொண்டிருக்கின்ற நவீன டிஜிட்டல் போருக்கு முற்று முழுதாக தயார் நிலையில் இருப்பவர்களாக இல்லை, அதை அவர்கள் அறிந்தவர்களாகவும் இல்லை. மூன்றாவது, இவர்கள் அந்த நாட்டில் இருந்து உலகம் அறியாத வெகுளிகளாக இருக்கின்ற காரணத்தினால் ஆளில்லா விமானங்கள் வருகின்ற பொழுது அதற்கு ஏற்ப தப்பி ஓடுவது எப்படி, அதிலிருந்து தப்பிக்கொள்வது எப்படி என்கின்ற எந்த விவரமும் தெரியாமல் ஆளில்லா விமானங்களுக்கு நேரடியாக கைகளில் இருக்கும் ஏ கே நாற்பத்தி ஏழு நாள் சுடுகின்றார்களே அல்லாமல் அவர்களுக்கு அது குறித்த விவரமும் இல்லை. மூன்றாவதாக, ஒரு தரைப்பகுதியில் ஓடி செல்லுகின்ற பொழுது நாற்பதிலிருந்து ஐம்பது பேர் கொத்தாக ஓடி செல்லுகின்றார்கள். இப்படி ஓடி செல்லுதல் கூடாது. இன்று இருக்கின்ற நவீன ஏவுகணை சிஸ்டத்தின் மூலமாக அத்தனை பேரையும் ஒரே அடியாக குறி தவறாத ஏவுகணைகள் துடை தெரிந்துவிடும். இது கூட அவர்களை சென்றடையவில்லை. ஆனால் ரஷ்ய படைகள் இவ்வாறு செய்வதில்லை. அவர்களுக்கு இந்த ஏவுகணைகளுக்கு ஏற்ப பெருவழிகளில் எப்படி நகர்வது என்பது தெரிந்திருக்கின்றது. ஆனால் வடகொரிய படைகளுக்கு அது பற்றிய ஞானம் எதுவும் இல்லை. இதனால் அவர்கள் பெருந்தொகையாக மடிய வேண்டிய சூழல் ஏற்படுவதாக நிபுணர்கள் தெரிவிக்கின்றார்கள். இவ்வாறு வடகொரிய படைகள் மரணமடைகின்ற தொகை என்ன என்பது பரிபூர்ணமாக வெளிவரவில்லை. ஆனால் கடந்த மூன்று தினங்களில் ஐம்பது வடகொரிய படைகள் மரணமடைந்து நாற்பத்தி ஏழு பேர் படுகாயமடைந்திருப்பதாக உக்ரைனிய செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த போர் எதற்காக நடைபெறுகின்றது, இந்த போரினுடைய அடிப்படை நோக்கம் என்ன, இதனுடைய இலக்கு என்ன என்பது தெரியாமல் தங்களுடைய நாட்டினுடைய சர்வாதிகாரி ஒருவருடைய ஆணையை ஏற்று அவருக்கு விசுவாசமாக நடக்கலாம் என்று வந்திருக்கின்ற வெறும் பேதைகளாகவும் வெகுளிகளாகவும் இவர்கள் இருக்கின்றார்கள் என்பது இவர்களுடைய போர் புரியும் தந்திரத்தினுடைய மதிப்பீடாக இருக்கின்றது. இத்தகைய போர் முறையை வைத்துக் கொண்டு ஒரு பெரும் போரை சந்திக்க முடியாது. வடகொரியாவில் இருக்கின்ற பெரும் ராணுவ அணிவகுப்புகளை பார்க்கின்ற பொழுது வர்ண வர்ணமாக நிற்கின்ற லட்சக்கணக்கான ராணுவத்தினரை வைத்து அந்த நாடு பலம் பொருந்தியதாக கருதிவிட முடியாது. இது இரண்டாவது உலக மகா யுத்த காலத்திலே பெட்டாலியன்களாக ராணுவத்தை கொண்டு சென்ற ஒரு முறையாகும். இதை வைத்து இன்றைய போரை நடத்த முடியாது என்பதை வடகொரியா கண்டறியவில்லை என்பதும், வடகொரியா மீது போர் நடத்துவோமாக இருந்தால் அவர்களை வெற்றி பெறுவதற்கு என்னென்ன வாய்ப்புகள் உண்டு என்பதை மேற்கு நாடுகள் கண்டுபிடிப்பதற்கும் இந்த போர்க்களம் அவர்களுக்கு துணையாக இருக்கின்றது. வடகொரியா இந்த போர்க்களத்தில் ஈடுபட்டதன் மூலமாக சில பாடங்களை கற்றுக்கொள்ளும் என்பதையும் மறுப்பதற்கு இல்லை. இன்று நடப்பது இராணுவ எண்ணிக்கை சார்ந்தது அல்ல, மிகச்சிறந்த டிஜிட்டல் போராகும். இராணுவத்தில் இருப்பவர்களுக்கு உலக அறிவு மிக முக்கியமானது. இந்த போர்கள் எல்லாம் என்ன தேவைக்காக நடைபெறுகின்றன என்றால் பொருளாதாரத்திற்காகவே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன, ஆயுத விற்பனைக்காக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன, அதிகார இருத்தலுக்காக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன என்பதெல்லாம் உலக ரீதியான ஞானம் இருக்கின்ற பொழுதுதான் கண்டுபிடிக்கலாம். இவற்றில் ஈடுபடுவதனால் நமக்கு என்ன லாபம் என்று ஒவ்வொரு போர் வீரனும் கேட்க வேண்டிய ஒரு தேவையை வடகொரிய படைகள் கேட்காமலே உக்ரைனுக்குள் வந்து குர்ஸ்க் பகுதியிலே நடைபெறுகின்ற போரில் வீணாக மடிகின்றார்கள் என்பது இந்த செய்தி தருகின்ற மைய கருத்தாக உள்ளது. நேற்று கொல்லப்பட்ட ரஷ்யாவினுடைய படைத்துறை ஜெனரல் இகோவ் கிரில்லோவினுடைய கொலை தொடர்பாக உஸ்பெகிஸ்தானை சேர்ந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு பிறந்த இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இவர் மீதான விசாரணையின் பொழுது இவர் ஒப்புக்கொண்டிருக்கின்றார், உக்ரைனினுடைய உளவு பிரிவாகிய எஸ் பி யூவில் தான் மடைமாற்றம் செய்யப்பட்டதாகவும் கூறியிருக்கின்றார். மேலும் இவர் சில்லு சப்பாத்தில் ஓடி சென்ற பொழுது அதன் உள்ளே வெடிகுண்டு வைக்கப்பட்டிருந்ததாகவும் இது உள்ளூர் தயாரிப்பு வெடிகுண்டு என்றும் இவர் மொஸ்கோவிற்கு வந்து இந்த வேலையை செய்தார் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இன்னொரு காரின் பின்புறம் இருந்து இந்த தாக்குதலை படம் எடுத்தார்கள் என்றும் இவருடைய குண்டு வெடிக்க வைப்பதற்கான மூல சூத்திர சிக்னல்கள் உக்ரைனின் நடுப்பகுதியில் இருக்கின்ற டெனிப்ரோ நகரத்தில் இருந்து இயக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இது இவ்விதம் இருக்க முன்னர் கொல்லப்பட்ட அலெக்சை நவால்னி போல நச்சு ஆயுத தாக்குதலை ரஷ்யாவினுடைய எதிர்க்கட்சியினுடைய முக்கிய தலைவர் ஒருவருடைய தாய் சந்தித்து ஜெர்மனியில் இருக்கின்ற பெர்லின் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். ரஷ்யாவினுடைய எதிரணி தலைவரான விளாடிமிர் காரா ஏற்கனவே ரஷ்ய அதிபரை விமர்சித்து இரண்டு வருடங்கள் சிறை தண்டனை பெற்றவர். அது மாத்திரம் அல்லாமல் நெவிட்சொக் என்கின்ற நச்சு ஆயுத தாக்குதலை இரண்டாயிரத்தி பதினைந்து பதினேழில் சந்தித்து செயற்கையான கோமா நிலைக்கு கொண்டு செல்லப்பட்டு உயிர் தப்பியவர் என்பதும் இப்பொழுது இவருடைய தாயார் சந்தித்திருக்கின்றார் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.